வணக்கம் and welcome to the show interesting info. October 3 இன்னைக்கு ரோஸ் அசானா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது யூதர்களுடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபெஸ்டிவல். அவங்களுடைய புத்தாண்டா இது பார்க்கப்படுது. ஆதாம் ஏவாளுடைய பிறப்பாகவும் இதை குறிப்பிட்றாங்க. அந்த நம்ம கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த 7 நாட்களில் எப்படி இந்த கடவுள் இந்த உலகத்தை படைச்சார் அப்படின்ட்டு. அந்த படைப்பினுடைய இறுதியாக பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் பிறந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அதை தான் பார்த்தீங்கன்னா இவங்க புத்தாண்டா செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த குறிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா 613 தோராக்கள் வச்சிருக்கிற அந்த மிட்ஸ் ஓட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது. அந்த புத்தகங்கள் மூலமாக அதில் இருக்கக்கூடிய வரிகள் மூலமாக தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி 2 முக்கியமான கோவில்கள் அவங்ககிட்ட இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு கோவிலை கட்டியிருந்தாங்க. அந்த கோவில் ஒரு பேரரசால் அழிக்கப்பட்டுச்சு. மறுபடியும் அதே இடத்துல இன்னொரு கோவிலை கட்டினாங்க, மறுபடியும் அதுவும் அழிக்கப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போயிட்டு பிரார்த்தனை நடத்துறதுன்றது ஒரு முக்கியமான ஒன்றா வச்சுருக்காங்க. இன்னொன்று, இந்த ஓடுற தண்ணியில் அவங்க குளிக்கிறது மூலமாக அந்த பாவங்கள் கழுவப்படுறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு கொம்புல ஒரு வாத்தியத்தை ரெடி பண்ணி அதில் ஒரு இசையை மீட்டுறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த டே வந்து செலிப்ரேஷன் அப்படின்றது நடக்குதுங்க. கூழாங்கல்களை தூக்கி எறிஞ்சு தண்ணீரில் அதன் மூலமாக அவங்களோட பாவங்கள் கழுவப்படுதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்த வழிபாட்டு முறைகள் அவங்க வச்சிருக்கிறாங்க. இதில் மெயினான ஒரு வழிபாட்டு முறையில் தேனு ஆப்பிளை எடுத்து வைக்கிறது அப்படின்றது அவங்களுடைய இம்பார்ட்டண்டான ஒன்றா பார்க்கப்படுது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யூதர்களுடைய புத்தாண்டா ரோஸ் ஹசானா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் அந்த டேட்டுன்றது சேஞ்ச் ஆகும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா October 3 வந்திருக்கு. நெக்ஸ்ட் 9 எம்பீரியல் காட்ஸ் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியாவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது சீனாவினுடைய ஒரு மதம் தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்குள்ளே வந்திருக்கு. இந்த சோயு டுஃபு யுவான் ஜூன், டூமு யுவான் ஜூன் அப்படின்னு சொல்லிட்டு 2 கடவுள்கள், அவங்ககிட்ட இருந்து வெளிப்பட்ட அந்த 7 கடவுள்கள், மொத்தமாக 9 பேர். இவங்களுடைய வருகையை தான் பார்த்தீங்கன்னா இவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவங்க தண்ணி வழியாக வந்தாங்க அப்படின்ற ஒரு காரணம்லாம் இருக்கிறதுனால அந்த சடங்குன்றது நீர்நிலைகள் பகுதிகளில் நடக்குது. அவங்கள சுமந்துக்கிட்டு வரா மாதிரி, அதுக்கப்புறம் அவங்க இறங்கி போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 நாள் ஃபெஸ்டிவலாக இது நடக்குது. இப்படி வந்தவங்கள மறுபடியும் வழி அனுப்புறது அப்படின்ற மாதிரி இதில் ஏகப்பட்ட கான்செப்ட் இருக்குது. அதுலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல்களை வருத்திக்கிட்டு இந்த திருவிழான்றது இன்னும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது. இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா அழகு குத்திக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேயே நடக்குது. தீ மிதிக்கிறது, அழகு குத்திக்கிறது, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதை அவங்களுடைய கன்னத்தில் குத்திக்கிட்டு அந்த ஒரு நிகழ்வு, தன்னை வருத்திக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் இவங்க பண்ணுறாங்க. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சைவ திருவிழாவாக பார்க்குறாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லாமல் அவங்களுக்காக விரதம் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். இப்படி ஒரு சடங்குகளுடைய ஒரு வேற ஒரு வழிபாட்டு வடிவமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு இருக்குது. அப்படி இந்த 9 பேரரசுகளை வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் பாவங்கள்லாம் போகுது அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் முன் வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9 எம்பீரியல் காட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா செலிப்ரேட் பண்ணுறாங்க October 3. நெக்ஸ்ட் நேஷனல் டூரிசம் டேவை மாலத்தீவுகள் செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இந்த மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் 1970க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஏழ்மையான நாடு தாங்க. தேங்காய் நார், கொக்கோ, மீன் இந்த உற்பத்தியை வச்சு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
1960 கூட பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் நம்ம டெவலப் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குழுக்கள்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போ இது டூரிசத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 1973 October 3 இந்த சமயத்தில் குரூப்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட்டை தொடங்குறாங்க. அதை தொடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவங்க நாட்டினுடைய பொருளாதாரத்தில் 28% இந்த சுற்றுலாத்துறையிலேருந்து தான் வந்துன்னு இருக்குது. கிட்டத்தட்ட 25,000 பேர் அதில் வேலை செய்கிறாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மேன் பவரில் 9% இது. இப்போ ஒரு 130 விடுதிகளோட வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் விசா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 90 நாள் அதுவுமே மேக்ஸிமம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. 2018 கணக்குப்படி அதிகமாக எந்த பகுதிகளிலிருந்து இங்கே வராங்க அப்படின்னா சீனா, ஜெர்மனி, யூகே, அப்புறம் இத்தாலி, இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விசிட்டர்ஸ் இங்கே வந்து போயிட்டுருக்காங்க. இப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு துறையாக சுற்றுலாத்துறை மாறி இருக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு குரூப்மான்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் ஓப்பன் பண்ணாங்களா அந்த டேட் தான். அதனால தான் 2021 ஜனாதிபதி அந்த பர்சனு இப்ராஹிம் முகமது சோலிஹ் அப்படின்றவங்களால அந்த 50வது ஆண்டு நிறைவு கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இந்த டேவை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேஷனல் டூரிசம் டேவாக மாலத்தீவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க October 3. நெக்ஸ்ட் இன்னைக்கு நேஷனல் டேன்னு சொல்லிட்டு ஈராக் பண்ணுறாங்க. இது வந்து பிரிட்டனு பிரிட்டிஷ்னுடைய ஒரு கண்ட்ரோலில் இந்த பகுதிகள் இருந்தது. 1921 பார்த்தீங்கன்னா ஈராக்கினுடைய ராஜ்யம் சொல்லிட்டு பைசல் ஒன்றாவது மன்னரை சூஸ் பண்ணி ஒரு ராஜ்யம்ன்றது நிறுவப்பட்டுச்சு. ஆனாலும் இவங்க அந்த ஐக்கிய ராஜ்யத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சிகள் அப்படின்றது இயக்கங்கள்ன்றதுல அதிகமாக இவங்க நாட்டில் உருவாக அந்த அரசியல் கட்சிகளினுடைய தாக்கங்கள் மூலமாக 1932 பார்த்தீங்கன்னா பைசல் 1 அந்த ராஜாவினுடைய தலைமையின் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கிய ராஜ்யத்திலேருந்து பிரிஞ்சு இவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம்ன்றது சுயாட்சின்றது உருவாக ஆரம்பிச்சுது. அதான் இன்னைக்கு நேஷனல் டேவாக வந்து ஈராக் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கு national day in remembrance of the victims of immigration சொல்லிட்டு இத்தாலியில் ஒரு டே அனுசரிக்கிறாங்க. இத்தாலியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்பிரிக்காலேருந்து வரக்கூடிய அகதிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 800 பேர் தாங்குற மாதிரியான ஒரு இடம்ன்றது இந்த லம்பேடுசா அப்படின்ற ஒரு தீவு பகுதியில் வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியில் தான் இந்த ஆப்பிரிக்கா, ஆசியாவிலேருந்து மற்ற நாடுகள்லேருந்து வரக்கூடிய அகதிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தங்குவாங்க. அவங்களுக்கான புகலிடமாக அது இருந்தது. 2013 பார்த்தீங்கன்னா லிபியாலேருந்து வந்த ஒரு கப்பல் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகுது. எவ்வளோ முயற்சி பண்ணி இத்தாலியினுடைய மீட்பு படையினராக ஒரு 150 பேரை காப்பாற்ற முடிஞ்சுது. ஆனால் மீதி இருக்கக்கூடிய ஒரு 360 பேர் அங்கே இறந்து போனாங்க தண்ணியில் மூழ்கி. இப்படி நம்மளை நம்பி வந்த ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்றது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லிட்டு ஜனநாயக கட்சியாக இருக்கிறவங்க அவருடைய பேச்சுன்றது அதிகமாக நடந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம ஒரு டேவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கின ஒரு நாளாக தான் national day in remembrance of the victims சொல்லிட்டு இன்னைக்கு இத்தாலியில் ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க October 3. நெக்ஸ்ட் இன்னைக்கு நேஷனல் பொயட்ரி டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த யுனைடெட் கிங்டமும் அயர்லாந்தும் இந்த மேலை நாடுகள் நம்ம சொல்லக்கூடிய வளர்ந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களை கொண்டாடுறதுன்னு ரொம்ப வழக்கமான ஒன்று தான். அவங்களை ரொம்பவும் மதிக்கக்கூடிய ஒருத்தவங்களாக வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த டேட்லாம் உருவாகுது. 1991 ஒரு அறக்கட்டளையை சார்ந்தவங்க ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1994 தொழிலதிபர்கள் மூலமாக இது இன்னுமே டெவலப் ஆக ஆரம்பிக்குது. இங்கிலாந்து, வேல்ஸு, ஸ்காட்லாந்து, வடக்கு அயர்லாந்துன்னு சொல்லிட்டு இது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்களுடைய history யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் வில்லியம் ஷேக்ஸ்பியரு, அப்புறம் எமிலி புரோன்டி, வில்லியம் வேர்ட்ஸு, டைலியன் தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. எல்லாரையும் கொண்டாடக்கூடியவங்களாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் கொண்டாடி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கிஃப்டெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் நேஷனல் பொயட்ரி டேவை யுனைடெட் கிங்டமும் அயர்லாந்தும் செலிப்ரேட் பண்ணுறாங்க October 3. நெக்ஸ்ட் இன்னைக்கு ஜெர்மன் வந்து யூனிட்டி டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வேர்ல்டு வார்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெர்மன் ஒரு ரெண்டு பகுதிகளாக பிரிஞ்சது, மேற்கு கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரிவினைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட்டாக இந்த சோவியத் இருந்தாங்க. ஏன்னா பெர்லின் சுவர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சுவரை கட்டி அதன் மூலமாக இந்த பகுதிகளை பிரித்து வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த சோவியத் யூனியன் 1990ல் கலைஞ்சது தெரியுங்களா? அந்த கலைஞ்ச அந்த சமயத்தில் இந்த நிகழ்வுன்றது இன்னுமே விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம எதுக்காக பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்குள்ளே எழுந்த ஒரு கேள்வியாக என்ன எதுன்னு தெரியல. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த சுவருன்றது 89ல் உடைக்கப்பட்டு ஆரம்பிச்சுது. அதன் மூலமாக மக்களினுடைய யூனிட்டின்றது பெரிய லெவலில் பேசப்பட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருந்த அந்த ஜெர்மன் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. அப்படி சேர்ந்தனால தான் யூனிட்டி டே அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன் வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க October 3. மற்றவங்களுடைய தேவையை எளிமையாக்குறதும் பூர்த்தி செய்கிறதும் தான் பிஸ்னஸ்ஸு. ஆனால் சிலர் அந்த தேவையை உருவாக்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்து ஆச்சரியப்படுறதா கோவப்படுறதா தெரில. மறுபடியும் நாளைக்கு வந்து சந்திக்கிறது உங்கள்கிட்ட விடைபெறுறது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபோ.